சிவாய நமக. பஞ்சபூதமாக சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த ஐந்தும் ஒன்றாக இயக்கக்கூடிய சக்தியாக விளங்கக்கூடியவர் ஈசன் ஆவார். அப்படி இந்த ஐம்பூதங்களும் நம்முடைய ஐம்புலன்களோடு தொடர்புடையதாக சாஸ்திரங்கள் கூறுகிறது. நம் உடலில் இருக்கக்கூடிய ஐம்பூதங்கள், அந்த ஐம்பூதங்களும் நம் ஐம்புலன்களோடு எவ்வாறு தொடர்பு கொள்கின்றது, இதைதான் நம்முடைய பஞ்சாட்சார மந்திரம் சொல்லுகிறது. ஓம் நமச்சிவாய என்று சொல்லக்கூடிய இந்த பஞ்சாட்சார மந்திரமானது அடிவயிற்றிலிருந்து தோன்றி அண்டத்தை அலசி மீண்டும் பிண்டத்துக்குள்ளே செல்லக்கூடியதுதான் பஞ்சாட்சர மந்திரமாகும். இந்த ஐம்புலன்களோடு எவ்வாறு தொடர்பில் இருக்கிறது? சிரசுக்கும் கீழேதான் ஐம்புலன்களையும் இறைவன் படைத்திருக்கின்றார். அதனால்தான் நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லுகிறார்கள், இந்த பிண்டத்தை காட்பதற்காக உன்னுடைய கண்டத்திலே ருத்ராட்சனை தரியுங்கள் என்று நம்முடைய சிவபுராணமும் ஆன்மீக நூல்களும் நமக்கு எடுத்துரைக்கின்றன. கண்ணால் பார்க்கின்றோம், இது ஒளியாகும். அப்ப இந்த கண்ணால் பார்க்கக்கூடிய எந்த ஒரு செயல்பாடுகளையும் நல்லதை சிந்தனையில் வைத்துக்கொண்டு தீயதை சிந்தனையிலிட்டு விலகுகின்ற சமயத்தில் நமக்கு எப்படிப்பட்ட துன்பங்களும் வராது. இரண்டு காது, இது காற்று. ஒளியால் கேட்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் நல்ல செயல்பாடுகளையும், நல்லதும் வரும் கெட்டதும் வரும். நல்லதை சிந்தனையில் வைத்துக்கொண்டு கெட்டதை நாம் வெளியிலே விடுகின்ற பொழுது ஞானமானது, நம்முடைய சிந்தனையானது செம்மை பெறும். மூன்றாவதாக சொல்லக்கூடியது நம்முடைய மூக்கு. இது நீர் சம்பந்தப்பட்டது. நாம் மூக்கு எப்பொழுதுமே ஈரமாக இருந்து கொண்டே இருக்கும், குளிர்ச்சியாகவே இருக்கும் நம்முடைய அந்த மூக்கானது. நாம் மூக்கால் நுகரக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, நாம் வீடுகளிலே ஒரு சைவ சாப்பாடு செய்திருக்கிறார்கள். ஆனால் அசைவம் சாப்பிடக்கூடியவர்களாக இருக்கின்ற பொழுது தன்னுடைய வீட்டுக்கு விருந்தாடி வரக்கூடியவர்கள் சைவம் வேண்டாம், நான் வார வழியிலே ஒரு அருமையான ஒரு பிரியாணி வாசமானது என்னுடைய மூக்கிலே ஏறி சிந்தையிலே நிலைநிறுத்து கொண்டே இருக்கின்ற சமயத்தில் அந்த சைவத்தை அவன் சாப்பிட்டாலும் அங்கே பசியானது ஆறாது. அப்ப அந்த நினைவை தன்னை சுவாசிக்கக்கூடிய அந்த ஆற்றலை சிந்தனை விட்டு என்ன பண்ணுவோம், வெளியே தூக்கிவிட வேண்டும். அடுத்ததாக இருக்கக்கூடிய மிக முக்கியமானது நம்முடைய வாயாகும். இந்த வாய் நிலத்திற்கு சம்பந்தப்பட்டது. நிழலும் நம்முடைய பஞ்சபூதத்தில் வரக்கூடிய பூமியோடு தொடர்புடையதாகும். நிலம் எதை இந்த பூமியிலே விளைகின்றதோ அதையெல்லாம் நம்முடைய வாயால் சாப்பிடுகின்றோம். எல்லாம் என்ன பண்ணுகிறது? அழிக்கப்படுகிறது. எதை சாப்பிட்டாலும் என்ன பண்ணிடுறோம்? அது முடிஞ்சிடும். அப்ப வாய், அப்படிப்பட்ட இந்த வாயானது, நிலமாக இருக்கக்கூடிய இந்த வாய் மற்றவரிடம் பேசும்போது அழகாக சொல்வார்கள், வார்த்தைக்கு மதிப்பில்லாத இடத்தில் வாக்குவாதம் செய்யாதே என்பார்கள். ஆகையினால் மௌனமே நம்முடைய வாழ்க்கையின் வெற்றிக்கும் நம்முடைய சிந்தனைக்கும் சிறப்பாக அமையக்கூடிய செயலாகும். மௌனம் என்பது பெரிய வகையான பொக்கிஷமாகும். ஆகையினால் தேவையில்லாத இடங்களில் நாம் பேசாமல் மௌனமாக இருக்கும் பொழுது, நம்மளிடம் சிலர் பேர் அறிவாளியாக பேசுகின்ற பொழுது அந்த இடத்தில் நாம் மௌனமாக இருப்பது பெரிய உன்னத செயலாகும். அடுத்ததாக சொல்லக்கூடியது மெய்யாகும். மெய் என்பது ஞானம். இறைவன் அதை மேலே வைத்திருக்கின்றான். ஆகாயம், ஆகாயத்தில் என்னான இருக்கிறது என்பதை நம்மளால் கண்டறிய முடியாது. அதேபோல் மற்றவருடைய அந்த மெய் ஞானத்தில் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள், என்ன சொல்லப் போகிறார் என்பதை சாதாரண மனிதனால் கண்டறிய முடியாது. தெய்வ அருளோடு இருக்கக்கூடியவர்களால் கட்டாயமாக கண்டறிந்து விடுவார்கள். மெய் ஞானம், மெய்ஞானம் இறைவன் நமக்கு உணர்த்தக்கூடியது. கண்ணால் பார்க்க வேண்டியதில்லை, வாயால் பேச வேண்டியதில்லை, அவர் சொல்வதை கேட்க வேண்டியதில்லை. நம்முடைய சுவாசத்தினால் அவர்கள் எப்படி ஆடை அணிந்து அழுக்கா எப்படி என்ன என்பதை கண்டறிய வேண்டியதில்லை. கண்ணை மூடிக்கொண்டு மெய்ஞானத்தால் அவன் சிந்தனையை அறிந்து கொள்ளக்கூடியதுதான் இறையருளுக்குண்டான குணாதிசயங்களாகும். அப்படி இந்த பஞ்சபூதங்களும் நாம் உடலோடு ஒட்டி உறவாடுகின்ற சமயத்தில் அந்த பஞ்சபூதமாக இருக்கக்கூடிய ஐம்பூதங்களையும் நம்முடைய ஐம்புலன்களோடு சரியாக நாம் பயன்படுத்துகின்ற சமயத்தில் நம்முடைய வாழ்க்கையானது சித்தி பெறும். அடுத்தவர் நினைத்ததை உன்னால் உடனே கண்டறிந்து அவருக்கு ஞானத்தை புகட்ட முடியும். ஆகையினால் ஒவ்வொரு பஞ்சபூதத்தையும் ஐம்புலன்களோடு இருக்கக்கூடிய நம்முடைய எம்பெருமான் சிவனை வழிபாடு செய்து பஞ்சபூதமே சிவமாக நினைத்து நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் பஞ்சபூதத்தை வணங்கி அடியனுக்கு துணையாக இருக்கக்கூடிய என் குருவை வணங்கி எல்லோருக்கும் குரு அருள் பெற்று சிறப்போடு வாழ்வதற்கு சதா சிவன் அருள்புரியட்டும். சிவாய நமக.